என்னங்க செலெக்ஷன் பண்ண சொல்கிறீங்க? என்ன புடவை எடுக்க வந்தேன்?
அட ஆயிரம் புடவை இருக்கேன்.
ஆ,
நம்ம ஊரு நம்மளுக்கு தேவையான புடவை தேடி எடுக்கிறோம்ல.
அது புடவை, இது புருஷன் தேடி வந்தேன்.
ஆ, அதனால தான் உன் புருஷனை தேடி எடு.
ஏன் புருஷனை தேடி நான் வந்தேன். ஒரே ஒரு பொண்டாட்டிக்கு ஒரே ஒரு புருஷன் தெரியுமா?
அட ஓம் அட
கல்லான்னு கணவன் புல்லான்னு புருஷன் நினச்சி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் நான்.
நல்ல வேளை கண்ணாலாலும் கடுக்கு புல்லாலும் அப்படி பேசிடக்கூடாதுன்னு சொல்கிறேன்.
புருஷன் எங்கள் ஊரில் வந்து கேட்டு பாருங்க. நீ வந்து
என்னலே ஊர்லே ஊர்லே நல்ல ஊர்லே.
எங்கள் ஊரில் வந்து கேட்டு பாருங்க. ஊரில் இல்லைங்க, எங்கள் ஊரில் வந்து கேட்டு பாருங்க. கோவம் மைக்கு தூக்கி மண்டை கூட உடச்சிருவேனா.
ஐயோ அப்படி செஞ்சுக்காத, ஏற்கனவே காயம்பட்டுருக்கு. இந்த மாதிரி இந்த மாதிரி கோவப்பட்டு தான் அடிச்சுக்கிட்டியா?
ஏன் மண்டை ஏன் மண்டை உடச்சிக்கிறேன் பைத்தியமா?
அதில் எங்கள் வாயில் வேற சொல்லணுமா?
உங்கள் மண்டை உடச்சிருவேன்.
சரி சரி, மாற்றி மாற்றி உடச்சிக்கோ.
ம், அதாவது
சரி, இப்போ என்ன இப்போ என்ன புருஷன் தேடி வந்திருக்கேன்?
என்னங்க நினச்சிட்டு இருக்கியா? அட என் புருஷனை காண தேடிட்டு வந்தேன்.
இந்தாம்மா,
என்னங்க உங்கள்கிட்ட வம்பா போச்சு?
தப்பாகவே நினைப்பேன்.
என்ன?
புருஷன் தேடி வந்திருக்கேங்கிற.
ஆமாம்,
உன் புருஷன் எப்படி ஏற்பட்ட ஆள்?
நீ கோபக்கார ஆளு.
கோவக்கார ஆள். நம்ம பொண்டாட்டி இந்த ஊர் நாடகத்துக்கு போயிருக்காளே, இவன் என்ன தான் பண்ணுறான்னு இந்த ஊருக்கு திருவிழாவுக்கு வந்திருக்கலாம்ல, எங்கிட்டாச்சும் ஓரமாக உட்காந்துருக்கலாம்ல.
ம் ம் ம்
அதைத்தான் உன் புருஷனை தேடி பாருமா, இங்கே எதுவும் வந்திருக்காரா இல்லையானா அதுக்கப்புறம் தான் நான் வாய் பேச முடியும். உன் புருஷன் வந்திருக்காருன்னு தெரிஞ்சு நான் பாட்டுக்கு ஏதாச்சும் சொல்ல, ஏட்டி உனக்கும் பெட்டிக்காருக்கு என்ன தொடர்பா அப்படின்னு ஒன்னே காலையில் உனக்கு பிரச்சனை வரும்.
கோ
பொம்பளை பிள்ளைக்கு பிரச்சனையாக இருக்கக்கூடாது.
ஒரு கோவம் வந்து ஒரு கட்டை கட்டை பின்னாடி வந்து உங்கள் மண்டை உடைச்சாலும் கேள்வி இல்லை,
அது டர் ஏன் மண்டையை உடைப்பேன், உனக்கு என்னத்தை உடைப்பேன்?
அதெல்லாம் உடைக்க மாட்டார்.
சரி சரி, ஏற்கனவே உடைச்சாச்சா?
ம், யாரு உங்கள் மண்டை உடைக்க வரேன் பார்த்துக்கிட்டே.
சரி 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 சரி. உட
அந்த குடியார பையன், வீணா போன பையன், வெறும் பையன், நாதியத்தை பையன், முல்லை மாதிரி பையன்.
இப்போ அவன் உடைக்கிறானே இல்லையே, நான் ஓணும்
ஏன் கோவப்படுறீங்க?
இந்த குடியார பையன்.
இல்லை ஏன் கோவப்படுறீங்கன்னு கேட்குறேன். எதுக்கு ஆம்பளைக்கு மாதிரி கோவம் வருது உங்களுக்கு?
பாக்குறியா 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 பாக்குறியான்னு கேட்குறேன்.
பார்க்கல பார்க்கல.
பாக்குறியாமா பாக்குறியா?
ஹலோ நிப்பாட்டுங்க. எதங்க பார்க்குறீங்க? பொருள் காட்சியாக வச்சிருக்கீங்க?
அப்புறம் ஆம்பளையாருன்னு அப்புறம் சும்மா ஆம்பளையா ஆம்பளையாருன்னு கேட்குற.
பெரிய மனுஷங்க மாதிரி கோவம் வருதா? நீங்கள் சின்ன பிள்ளையாச்சா? அதான் கேட்டேன்.
ஐயோ வடியுமே
ம், வலியுது, தொடச்சிக்கிறங்க.
வலி இதில் நீ எதுக்கு வச்சிருக்க இந்த புடவை முந்தானி?
எதை அவன் சட்டை வச்சு தொடச்சிக்கிறங்க.
சரி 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 சரி, இப்படி பேசுறியே, என்ன நினைக்க மாட்டேன் ஊரில் ஊர் மக்கள்கிட்ட?
ஆ ஆ, யாரு யார எதுக்கு?
குடிகார பையன் அந்த பையன் இந்த பையன் பேசுறியே, உன் புருஷன் நான் தானே ஊருக்குள்ளே நினச்சிக்க மாட்டாங்களா?
ம் ம் அட நினைக்க மாட்டாங்க.
இல்லை என்ன இப்போ என்னம்மா சொல்கிற?
என் புரு அந்த குடிகார பையன், வீணா போன பையன், வெறும் பையனா?
இல்லையா சரி பேசாத.
அட உங்களை திட்டலங்க, என் புருஷனை திட்டுறாங்க.
அப்போ அந்த அவரா?
ஐயோ, ஏங்க வம்பு இழுத்து விடுறீங்களா?
ஆ
ஏன் புருஷன் திட்டுறாங்க? குடிச்சு குடிச்சு திட்டுறான், வீட்டுக்கு வர மாட்டுறாங்க அந்த ஆளு. கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆயிடுச்சுங்க, ஒரு புழு பூச்சி கூட இல்லைங்க தெரியுமா?
ஓ, அது கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆச்சா?
ம்,
ஒரு
இல்லை,
எப்போ போனேன் வீட்டை விட்டு?
அதான் காலைல தூங்கி
மூணு வருஷம் ஆச்சா இல்லை இப்போ தானா?
மூணு வருஷம் ஆயிட்டு.
இந்தவா போய்
மூணு வருஷம் ஆயிட்டு. கத்தி கத்தியும் தொண்டே வத்தி வச்சு தெரியுமா?
ஓ சோறு தண்ணி கூட இல்லாமல் இருந்துருவேன்.
புருஷன் இல்லாமல் இருக்கே மாட்டேன்.
கேட்டுக்குங்க, பேர்பட்ட பிள்ளைய விட்டுட்டு போயிட்டேன்.
ம் கல்லான்னு கணவன் புல்லான்னு புருஷன்னு எப்படி தெரியுமா காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏம்மா அப்படின்னு
வலிவேல் விழி வைத்து பார்த்துக்கிட்டு இருக்கேங்க. என் புருஷர் வருவாரா வருவாரான்னு. நெஞ்சு அடைக்குமே,
வலி ஏ இருந்தால் தான் இப்போ தான் அது லைட் ஆரம்பிக்குது.
தலை வலிக்குமே.
இப்போ ஆரம்பிச்சிட்டியல்ல.
ஆ என்னங்க?
சரி, வ வழி மேலே விழி வைத்து திறந்தே வச்சுருக்க.
ஆமாம், வருவார் வருவார் திறந்து போட்டு வச்சுருந்தேன்.
எதை கண்ட நாயெல்லாம் போயிடும்.
அதுக்கு பெரிய கட்டாக வச்சுருக்கேன். வந்துச்சுன்னா மண்டை போட்டு உடைக்கிறதுக்கு.
அவங்க வர்ற வர்ற நாய் ஏதாச்சும் கொண்டு வந்துச்சுன்னா வப்புன்னு பிடுங்கி பிடிச்சுன்னா ஆ
பிடுங்காது, நான் முழிச்சிக்கிட்டே இருப்பேன். எடுத்து அடித்து மண்டை உடச்சிருவேன்.
எந்த நேரமும் முழிச்சுக்கிட்டு இருப்ப. அசந்த நேரத்தில் வந்து நாய் நக்கிட்டு போயிடும்.
ம் அந்த அளவுக்கு பார்க்க மாட்டேன், விட்டுற மாட்டேன்.
அந்த அளவுக்கு சொரணை இல்லாமல் இருக்க மாட்டேன்.
என்ன நினச்சிட்டு இருக்கியா?
இல்லை இல்லை, சொரணை இல்லாமல் இருக்க மாட்டேன், முழிச்சிருப்பேங்கிற சுதாரிப்பாக இருப்பாங்கிறேன்.
ஒரு பொம்பளை பிள்ளை வந்து அந்த ஒரு செய்தி சொல்லிடப்படாத, அப்படியே பல்ல ஈன்னு காட்டிட்டு வந்துடுறிய.
ஆ அதை நீ சொல்கிற பாரு.
ஆ ஏன்
வந்ததுலேருந்து பார்க்குறேன், க்ளோஸ்அப் விளம்புற மாதிரி இப்படியே இருக்க.
என்ன இல்லையே,
நீ என்னைய சொல்கிற.
நான் சிரிக்கலை. சரி வச்சுதான் பல்லு தெரியுது, அவ்வளோதான்.
சரி சரி, நம்ம அதுக்கு இதுக்கு ஆசீர்வாதம், கழுதைக்கு கழுதை ஆசீர்வாதம் தான்.
கழிஞ்சிருச்சு.
ஆமாம் சரி.
ஆ குடிச்சு குடிச்சு தர்றாங்க, வீட்டுக்கு வர மாட்றாங்க.
இப்போ என்ன
ஒரு நல்ல புத்தி எதுவும் சொல்லி அவனுக்கு அனுப்பக்கூடாதாங்க.
குடிகார பயலா?
ஆ குடிச்சு குடிச்சே தர்றாங்க, குடியார பையன்.
நெசமாவா?
ஆ
வாயை வச்சுக்கிட்டே இருக்கானா?
எப்போ பார்த்தாலும் வாயில் வச்ச நேரத்தில் இருக்கான்.
சரி, அவன் தான் வாயை வைக்கிறானே, நீ எல்லாம் பொம்பளை தானே, சொல்கிறது இல்லையா?
ஆ ஏன் நான் குடிச்சேன்னா ஊர் உலகம் என்ன சொல்லும்?
இல்லைப்பா, நீ பொம்பளை தானே, அவன் தான் வாயை வைக்கிறாளே, நீ வாயை வைக்க விடலாமா?
ஏன் சந்தேகமாக இருக்கா? ஆ எனக்கு தெரியாது.
இல்லை உனக்கு எதுவும் அப்படிலாம் இருக்கலாமா?
அட எனக்கே தெரியாதுங்க.
உனக்கு தெரியாமே வாயை வைக்கிறானா?
எது என்ன சொல்ல வர்றீங்க?
சாராய பாட்டில் தான்.
அட எனக்கு எப்படி தெரியும்? உங்களை மாதிரி குடியக்காரங்க அழைச்சிட்டு போய் வாங்கி கொடுக்குறாங்க.
ஓ சொல்லி சொல்கிறத நீ இன்னும் பார்த்ததில்ல.
ம் நான் பார்த்ததில்ல.
அப்புறம் வந்து பார்க்காம ஒருத்தரை வந்து பேசக்கூடாது, புருஷனாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும்.
ஏங்க குடிச்சு குடிச்சு தள்ளாடிட்டு வர்றாங்க.
ஓ தள்ள மாதிரி
பன்னி குட்டியை கட்டி பிடிச்சி கிடக்குறாங்க.
எது?
பன்னி குட்டியை.
அப்போ அவனுக்கு பார்த்தா உன்ன மாதிரி தெரியும் இருக்கு பன்னிக்குட்டியை பார்த்தா. ஆ
ஏங்க என்னை பார்த்தா என்ன பன்னி குட்டி மாதிரியா தெரியுது?
அப்படி சொல்ல முடியுமா?
ஆ நாய்க்குட்டி மாதிரி தெரியுதுங்கிறீங்களா?
ஆ அதுக்கு வால் இருக்கும்ல.
ஆ அப்போ என்ன சொல்ல வரியா?
உன ஆ இருக்கானா இல்லையா?
ஏங்க என் புருஷன் இருக்கான்லங்க, என்ன இருக்காரா இல்லையா?
நல்லா இருக்கட்டும் நல்லா இருக்கட்டும்.
என் புருஷன் இருக்கார்ல, ஒன்று வாங்கி கொடுக்க மாட்டாங்க பொண்டாட்டிக்குன்னு.
இருக்காரு. ஒன்றா வாங்காம எது கேட்டாலும் பத்து பாஞ்சு தான் வாங்கி தருவானோ?
ஐயையோ ஒன்று கூட வாங்கி கொடுக்க மாட்டான்.
எதுவுமே வாங்கி தரலையா? அப்புறம் எப்படி தான் குடும்பம் ஓட்டுற? சோறு தண்ணிக்கு
ஏ சுப்பிரமணிய கடவுளை தான் வேண்டிக்கிட்டு இருக்கிறேன்.
அது நல்லது, உடம்புக்கு நல்லது.
ம் ம் ஒரு நாள் அப்படித்தாங்க திருவிழா கடைக்கு அழைச்சிட்டு வந்தாங்க.
சுப்பிரமணிய கடவுள். ஆ ஆ ஓ வாங்க போவோம்ட்டு கல்யாணம் பண்ண புதுசில் ரெண்டு பேரும் போறீங்க திருவிழாக்கு.
திருவிழா அந்த மாதிரி திருவிழா கடையில் வள ஆ ஆமாம். ஆ வளைய மணியெல்லாம் நிறையா வித்துச்சுங்க.
ஆ பாசி மணி ஊசி மணியெல்லாம் ஆ
ம் பொம்பளை பிள்ளைக்கு எவ்வளோ தான் நகை நட்டு இருந்தாலும் இன்னும் வாங்கணும் போல் ஆசையாக இருக்கும்.
எதை பார்த்தாலும் வாங்கணும் போல தான் தோணும்.
ஆமாம். இப்போ
அப்படி வாங்கணும் போல தோணுச்சுன்னா அந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
ஏங்க அப்படி ஆசை ஆசை இருக்க தானே செய்யுது.
நல்லா இருக்குன்னு சொல்கிறேன். ஆமாம் ஆமாம், செய்ய முடியாதவங்களுக்கும் செய்ய முடியாதவங்களுக்கும் செய்யணும்னு ஆசை இருக்கத்தானே செய்யும்.
இப்போ இப்போ அம்மன் ஆமாங்க.
ஆ
இப்போ நம்ம கோயிலுக்கு வரணும்னு வச்சுக்கோங்களேன், அம்மனுக்கு அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க.
ஆ ஆ
நம்ம சாமி கும்பிடுவோம், எல்லோரும் சாமி கும்பிடுவாங்க.
ஆமாம், ஆண்கள்லாம் சாமி கும்பிடுவாங்க, பெண்கள்லாம் என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் எங்களை மாதிரி பெண்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஆம்பளைலாம் சாமி கும்பிட்டாங்க. இந்த புடவைய பார்ப்போம், ஆகா இந்த புடவை எந்த கடையில் வாங்கினாங்க, நம்மளும் எல்லாத கடையும் தான் பார்க்குறோம் பண்ணுறோம்.
ஆத்தா ஆத்தாவுக்கு வெறும் கல்லுக்கு கட்டி வச்சிருக்காங்களே, நம்ம கட்டிக்கிட்டு மினுக்கிக்கிட்டு அலைஞ்சா எப்படி இருக்கும்?
ஆ இந்த மாதிரி இல்லை இந்த மாதிரி டிசைன் இந்த மாதிரி கலர் எங்கே கிடைக்குதுன்னு தெரியலையே, நானும் ஒரு ஒரு கடை ஏறி இறங்குறேன் ஒன்றும் கிடைக்கலையே அப்படின்னு ஆசை இருக்கத்தானே செய்யுது.
ஆ ஏன்னா அங்கே பார்த்தோன்னே தான் நம்மளுக்கு ஆசை வருது.
வருதா இல்லையா?
ஆத்தா கட்டி இருக்கிறத பார்த்தாலுமே நம்மளுக்கு ஆசை வருது.
ஆசை வருது.
பாத்தியா சாதா?
அது மாதிரி நானும் ஒரு பெண் இல்லையா, ஆசை இருக்கத்தானே செய்யும்.
ஆமாம் ஆமாம், பெண் இல்லையா? சரி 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 சரி, அடிக்கடி ஞாபகப்படுத்து.
பெண்ணு தானேங்க, ஆசை இருக்கத்தானே செய்யுங்க. ஆ அப்போ வளைமணி கடையெல்லாம் இருந்துச்சா, புருஷன்ட்ட கேட்ப வாங்கி கொடுப்பாரு நினச்சிட்டு, மச்சான் மச்சான் அந்த தோடு அழகாக இருக்கும் மச்சான், வாங்கி கொடு மச்சான் அப்படின்னு
ஆ ஆ ஓ மாற்றி மாற்றி போட்டுக்கலாமே, ஒரு நாளைக்கு தங்கத்தோடு ஒரு நாளைக்கு
அப்படின்னு கேட்டேங்க.
கேட்டேன்.
ஒன்று வாங்கி கொடுக்கணும், இல்லாட்டி இல்லைன்னு சொல்லணும்.
அரிசி.
சரியா?
ஆமாம் ஆமாம், அதுதான் மனுஷனுக்கு அளவு.
ஆ ஆ
காசு இல்லைம்மா, அப்புறம் அடுத்த வரும்போது நான் வாங்கி தர்றேன், நீ இப்படி திடீர்னு கேட்பேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லணும்.
சரிட்டு மனசை வாதி நான் பாட்டு வந்துடுவேன். ஆ சொல்லணுமா இல்லையா?
ஒரு ஆம்பளை சொல்லணும்.
ஆ உடனே என்ன பண்ண அந்த ஆளு, காதையும் பார்த்தான் தோட்டையும் பார்த்தான் காதையும் பார்த்தான் தோட்டையும் பார்த்தான், உளுந்து கடிச்சு விட்டாங்க.
ஆ ஆ ஏம்மா இரு, காதையும் பார்த்தேன் தோட்டையும் பார்த்தேன்.
ஆ ம்
ஒன்று அவன்கிட்ட போய் கேட்டிருக்கலாம், எங்கே இன்னைக்கு கொடுங்க நாளைக்கு கூட கொண்டாந்து தர்றேன் அப்படின்னு கடைக்காரன்ட்ட கேட்டிருக்கலாம்.
ம் ஆமாம், கேட்டுக்கலாமா இல்லையா?
கடைக்காரனை விழுந்து கடிச்சா அப்புறம் சும்மா விடுவாங்களா?
ஏன் காதை உளுந்து கடிச்சு விட்டான்?
எதுக்கு ஓங்காதையா? ஏன் இந்த காது இருக்க வந்தானே தோடு கேட்குறா.
ஆ காது இருக்கும் தோடு கேட்குற அப்படின்னு சொல்லி காதை கடிச்சு விட்டாங்க.
நல்ல புருஷம்மா, இந்த மாதிரி புருஷன்ட்ட நீ வாக்கப்பட்டது நல்லதுதான்.
ஆ ஏங்க அந்த கதையை கேட்குறிய?
ஐயோ நான் கேட்கல.
இல்லை கேட்டுதான் ஆகணும்.
சரி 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 சொல்லு.
அது மாதிரி தாங்க இன்னொரு நாள் அப்படிதான் தீபாவளிக்கு கடைக்கு போயிருந்தோமுங்க.
ஆ ஆ ஓ ஜாமான் சட்டு வாங்கிட்டு வரும்போது மறுபடியும் கடைக்கு கடையில் பார்க்குறீங்க.
இது மாதிரி தான் வளைமணியெல்லாம் இருந்துச்சுங்க. சரி நம்ம புருஷன் ம் ஆ நம்ம புருஷன் அதை மறந்துடுவார்.
ஆ
தோடு பெருசாக இருக்கும், மூக்கத்தி சின்னமாக தானே இருக்கும். நம்ம புருஷன்ட்ட கேட்பேன்,
ஓ தோடு பெருசாக கேட்க வந்தேன், கோவப்பட்டு கடிச்சு விட்டாரு.
மூக்கத்தி கேட்பேன் கொடுப்பாரு நினச்சிக்கிட்டு, மச்சான் மச்சான் அந்த மூக்குத்தி அழகாக இருக்கும் மச்சான் வாங்கி கொடு மச்சான்.
ஆ சும்மா ஒரு துள்ளூண்டு தானே வாங்கி கொடுங்க, இவ்வளோ ஜாமான் வாங்கியிருக்கேன், எனக்கு ஒன்று செய்ய மாட்டீங்களா?
ஆ ஒரு வார்த்தை தாங்க கேட்டேன். ஆ
இந்த தீபாவளிக்கு நல்ல நாள் பெரிய நாள் ஒரு மூக்குத்தி வாங்கி கொடுங்கன்னு கேட்டிருப்பேன்.
ஆமாம், கேட்க நினச்சது தப்பா ரைட்டா?
தப்பு தள்ளு, தப்பு இல்லை.
தப்பு.
தப்பு இல்லை.
தப்பு இல்லை.
ஆ
நானும் ஒரு பொண்ணு தானேங்க, எனக்கு ஆசைன்னு ஒன்று இருக்கத்தானே செய்யுது.
ஆமாம். ஆத்தாத்தா உனக்கும் இருக்குத்தானே செய்யுது.
வாயை திறந்து கேட்டேன், வாயை
ஆ எதை வாயை திறந்தா தான் கேட்க முடியும்.
திறந்து கேட்டேன்.
உம்முனே இருந்தால் இப்படி கேட்கறது?
ஆ மச்சான் இந்த மூக்குத்தி அழகா இருக்கு வாங்கிக்கிட்டு மச்சான்னு ஒரு வார்த்தை தாங்க கேட்டேன்.
ம் பிள்ளை குட்டிக்கலாம். ஆ
உனக்கு வாங்கி தரணும் இல்லைன்னு சொல்லணும்.
அவ்வளோதான்.
இந்த படு பாய் பையன் மூக்கையும் பார்த்தா மூக்கத்தையும் பார்த்தா மூக்கையும் பார்த்தா மூக்கத்தையும் பார்த்தா உளுந்து கடிச்சு விட்டாங்க.
அதில் தான் இவ்வளோ பெரிய ஓட்டையாக இருக்கா?
என்னது அது மூக்குங்க, சுவாசிக்கிறதுக்காக கடவுள் படைச்சு.
மூக்கு மூக்கு அதான். இல்லை இல்லை கடிச்சதில் கொஞ்சம் ஓட்டை பெருசாச்சு.
ஆ ஆமாங்க, இந்த மாதிரி பண்ணிட்டாங்க.
ஆ நல்ல வேலை. ஆ
இன்னொரு நாள் அது மாதிரி தான் நடந்துச்சு தெரியுமா உங்களுக்கு?
சொன்னா தானேம்மா தெரியும். உன் வீட்டில் நடந்தது எனக்கு என்ன, நான் என்ன உன்னைய கூட்டிக்கிட்டா அலையிறேன்?
திருச்சி போயிருந்தோங்க.
ஆ எதுக்கு எதுக்கு போனீங்க?
திருச்சிக்கு சும்மா கோயிலுக்கு போயிருந்தோங்க.
படம் பார்க்க.
ஆ அப்போ என்ன பண்ண, ஐ நம்ம ரொம்ப ஜாலியாக சந்தோஷமா இருக்கோம், நம்ம புருஷன் எது கேட்டாலும் வாங்கி கொடுப்பாரு நினச்சிக்கிட்டு, மச்சான் மச்சான் நெக்லஸ் போடணும் ஆசையாக இருக்கு மச்சான்,
ஆ ஒரு ஜாலியாக ஜோலியா. ஆ ஆஹா. ஆ ஆ
வாங்கி கொடு மச்சான்னு கேட்டேங்க.
என்ன வர்ற சைஸே சரியில்லையே.
உடனே தொண்டையும் பார்த்தா நெக்லஸையும் பார்த்தா தொண்டையும் பார்த்தா நெக்லஸையும் பார்த்தாங்க, உளுந்து கடிச்சு விட்டாங்க.
ஆ
தொண்டையை உளுந்து கடிச்சு விட்டான்.
ஏம்மா இதோட வச்சுக்க.
ம்
இங்காரு, நீ ஏற்கனவே கல்யாணம் பண்ணி மூணு வருஷம் ஆச்சு, ஒரு புள்ள குட்டி இல்லை அப்படின்னு நீ ஏன்ட்ட சொல்கிற மாதிரி ஏன்ட்ட சொல்கிற மாதிரி உன் புருஷன்ட்ட புள்ள வேணும்னு கேட்டியான்னு வை, எதை விழுந்து கடிப்பான்னு தெரியாது.
சரிங்க. ஆ
நீ போ.
ஆமாம், வீட்டுக்கு வர மாதிரி இருக்கு, பார்த்துட்டு வரேன்.
ஆமாம்.